ஐயையோ, இது உங்களுக்கு தெரியாமல் போச்சு. உங்களுடைய தொலைஞ்சு போன RC புத்தகம், 2 wheeler, 4 wheeler, car, tractor, JCB, auto, mini van, 3 சக்கர வாகனம், எந்த வண்டியாக இருந்தாலும் சரிங்க, வண்டி நம்பரை மட்டும் இருந்தால் போதுங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற டிஸ்பிளேல ஒரிஜினல் கார்டு மாதிரி உங்களுக்கு நாங்கள் பிடிஎஃபாக சாஃப்ட் காப்பி எடுத்து கொடுத்துருவாங்க. பேப்பரை வடிவில் இருக்கிறதா கூட கார்டு டைப்பாக நாம் எடுத்துக்கலாங்க. இந்த தகவல் உங்களுக்கு தெரியாமல் போச்சுங்க, ஓகேங்களா? அதே போல் என்னுடைய வாட்ஸ்அப்புடைய நம்பர் 6381178345 என்ற வாட்ஸ்அப்புடைய நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. அதே போல் மிக முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, டிரைவிங் லைசன்ஸ் சாம்பிள் பார்த்துட்டிங்களா? டிரைவிங் லைசன்ஸ் வந்து தொலைஞ்சி போயிடுச்சு, டிரைவிங் லைசன்ஸ் நம்பர் தெரியாதுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. உங்களுடைய டிரைவிங் லைசன்ஸ் ஆகட்டும், டிரைவிங் லைசன்ஸ் கூடிய date of birth, driving licence name எப்படி இருந்துச்சு, டேட் ஆஃப் பர்த் எப்படி இருந்துச்சோ அப்படி அனுப்பிச்சி விட்டாக்கா நான் ஒரே நிமிஷத்தில் உங்களுடைய பிடிஎஃபாக எடுத்து கொடுத்துருவோம், ஓகேங்களா? இது 100% உண்மைங்க.